வணக்கம் அண்ட் welcome to arasiyal pettai. வணக்கம் சார்.
வணக்கம் சுமியா.
சார், ஒன்றிய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் வந்து பொய் சொல்லியிருக்காரு. அதே மாதிரி தமிழர்களை நாகரிகமற்றவர்கள் அப்படின்னு சொன்ன அந்த வார்த்தைகளை வந்து அவை குறிப்பிலேருந்து நீக்கியிருக்காங்க அப்படின்றத பார்த்தோம். ஆனா தர்மேந்திர பிரதான் என்ன சொல்றாருன்னா, உங்க மனசு புண்படுத்தி இருந்தா நூறு முறை கூட நான் வந்து மன்னிப்பு கேட்கிறேன், ஆனா நான் பொய் சொல்லல, மும்மொழி கொள்கையை ஏத்துக்கிறோம்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசு வந்து முதல்ல ஓகேன்னு தான் சொன்னாங்க, இப்போ வந்து மாத்தி பேசுறாங்கன்ற மாதிரியான விஷயத்தையே முன் வச்சிட்டு இருக்காரு.
இதற்கு முன்பாக அவர் நடந்து கொண்டதை விட கேவலமாக நடந்து கொள்கிறார் அப்படிதான் சொல்ல முடியும். ஏன்னா வந்து அவருடைய ஒட்டுமொத்த பேச்சையும் அவை குறிப்பிலிருந்து நீக்கினாங்க. அப்புறம் மீண்டும் வந்து நேற்றைக்கு வந்து அவர் வந்து மிக மோசமாக அவர் தமிழ்நாடு அரசு ஒப்புக்கொண்டதுன்னு ஒரு பொய்யை சொல்கிறாரு இல்லையா, அதை வந்து தான் ஃபேக்ட் செக் பண்ணி போடுறாங்க. தனியார் நிறுவனங்கள் ஃபேக்ட் செக் பண்ணுற அளவுக்கு வந்து தான் அவருடைய பொய் லட்சணம் இருக்குது. அவர் தமிழ்நாடு அரசு எழுதிய எழுதிய கடித கடிதத்தில் வந்து இந்த பிஎம்ஸ்ரீ பள்ளிகளில் வந்து இணைத்து வாய்ப்பு கொடுங்க, பிஎம்ஸ்ரீங்கிறது வந்து மாடல் ஸ்கூல், நம்ம ஏற்கனவே நம்மளுடைய நிகழ்ச்சியிலே கூட வந்து பிஎம்ஸ்ரீ பள்ளிகளுடைய திட்டம் என்ன, அதனுடைய நோக்கம் என்னன்னு சொல்லி கல்வியாளர் க பிரின்ஸ் கஜேந்திர பாபு பேசினார். ஸோ அந்த மாடல் ஸ்கூலை நீங்கள் வந்து நீங்கள் பண்ணுங்கன்னு சொல்லும்போது அப்போ அது வந்து நீங்கள் தமிழ்நாட்டில் நாங்கள் அதை ஏற்றுக்கொள்ளணும்னா எங்களுடைய நாங்கள் அதுக்கு ஒரு குழு போட்டு அந்த குழுவை வைத்து அதை அவங்க அவங்களுடைய பரிந்துரையின் பேரில் தான் செய்ய முடியும். ஏன்னா வந்து கல்வி பொதுப்பட்டியலில் இருக்குது, அது நாங்கள் வந்து இருமொழி கொள்கையை கடைபிடிக்கிறோங்கிறதெல்லாம் காரணத்தை வைத்துக்கொண்டு அதை வந்து ஒரு என்ன சொல்கிறது, அரசுக்குன்னு ஒரு லாங்குவேஜ் இருக்குது, ஒரு அஃபிஷியல் லாங்குவேஜ்னு இருக்குது இல்லையா, அந்த மொழியில் வந்து சொல்கிறாங்க. க கடிதம் மகிழ்ச்சி அளிக்கிறது, இருந்தாலும் எங்களுக்கு வந்து சில இந்த மாதிரி ஒரு அதிகாரிகள் குழுவை வைத்து நாங்கள் வந்து கமிட்டி போட்டு நாங்கள் வந்து ஆனால் அதுதான் இல்லை, அது அதுக்கப்புறம் அவர் ரிப்ளை பண்ணுறாரு.
பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்களுமே இதை தான் சொல்லியிருந்தாங்க இல்லையா?
இதுக்கு இவங்க சிவதாஸ் மீனா வந்து ரிப்ளை கொடுக்குறாரு.
ஓகே. ம்
கொடுத்த உடனே வந்து அவர் உடனே ஏற்றுக்கொண்டதுக்கு மன் நன்றின்னு சொல்லி திரும்ப ரிப்ளை அனுப்புகிறார்.
ம்
யார் ஏற்றுக்கிட்டால் நாங்கள் வந்து இருமொழி கொள்கையை வந்து கடைபிடிக்கிறவங்க, எங்களுக்கு வந்து அதுவும் என்இபி வந்து நாங்கள் வந்து மறுக்கிறோம், நாங்கள் நேஷனல் எஜுகேஷன் பாலிசி நாங்கள் ஏற்றுக்கல, எங்களுக்குன்னு மாநில கல்விக் கொள்கையை வகுத்துக்கொள்கிறோம்னு சொல்கிறோம்.
ம் ம்
அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து நாங்கள் அப்படி சொல்லவே கிடையாது அப்படின்னு சொல்லி மகேஷ் அவர்களும் அன்பில் மகேஷ் அவர்களும் வந்து மறுப்பு தெரிவிச்சிருக்காரு.
ம் ம்
இது வந்து செய்தித்தாளுடைய லிங்க்லாம் கூட இருக்குது, எல்லாமே இருக்குது. இது தெளிவாகவே நம்ம சொல்கிறோம், இது என்இபி அடிப்படையில் இருக்குதுன்னா நாங்கள் வந்து ஏற்றுக்கொள்ள மா முடியாது, நாங்கள் ஒரு குழுவை போட்டு பதில் சொல்கிறோம்னு சொல்கிறோம். அது ஒரு நாகரிகமான மறுப்புன்னு வச்சுக்கோங்களேன். நான் அந்த குழு என்னைக்கு ரிசல்ட் கொடுக்குதோ அன்றைக்கி தான் அவங்க கொண்டு வர முடியுங்கிற மாதிரியான விஷயம். இப்படி இருக்கும்போது நம்ம இப்போ பணம் கேட்குறதே வந்து சர்வ சிக்ஷா அபியான்ங்கிற அந்த திட்டத்துக்காக அனைவருக்குமான கல்வி இயக்கம், கல்வியை வந்து கட்டாய கல்விங்க சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரி அனைவருக்குமான கல்வி இயக்கத்துக்கான பணத்தை தான் நம்ம கேட்குறோம். ரெண்டாயிரத்தி சில்லற கோடிங்கிறது பிஎம்சிக்கும் அதுக்கும் சம்மந்தமே கிடையாது. பிஎம்சி வந்து என்இபி பள்ளிகளுடைய என்இபியின் கீழே வரக்கூடிய ஒரு இது திட்டம் அது. அதாவது ஒவ்வொரு மாநிலத்திலையும் பிரதமருடைய மாடல் ஸ்கூலை, என்இபியின் அடிப்படையிலான மாடல் ஸ்கூலை கொண்டு வந்து அது வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குன்னா அது வந்து எல்லா பள்ளிகளுக்கும் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு நோ திட்டம் தான் அது. அது நம்ம வந்து ஏற்றுக்கலை. ஏன்னா நம்ம அதை விட சிறப்பாக இருக்கிறவங்களுக்காக அதை நம்ம ஏற்றுக்கலை. இப்படி இருக்கும்போது மீண்டும் மீண்டும் வந்து அவையில் பொய் சொல்வதும் மீண்டும் மீண்டும் வந்து அவர் வந்து நாடகமாடுவதும் வந்து தேவையில்லாதது. அதுவும் குறிப்பாக அரசுகளுக்கு இடையே பரிமாறிக்கொண்ட கடிதங்களை வந்து தவறுதலாக காட்டுவது. நீ இப்படி சொல்லியிருக்கீங்களேன்னு சொன்னால் நம்ம வந்து மறுத்து சொல்லியிருக்கோம் அப்படிங்கிறத நம்ம சொல்லியாச்சு. அதற்கு பிறகு வந்து பொதுவெளியிலையும் சரி கடித வாயிலாகவும் சரி பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் வந்து தெளிவாகவே சொல்கிறாரு, நாங்கள் புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ளவில்லை, இந்த பிஎம்சி பள்ளி பள்ளிகளுக்கு வந்து அது வந்து அந்த அதற்கும் இதுக்கும் சம்மந்தம் கிடையாதுங்கிறத வந்து அவர் ரொம்ப தெளிவாக சொல்கிறாரு. இவங்க மீண்டும் மீண்டும் வந்து நீங்கள் வந்து ஒரு முடிவு எடுத்தீங்க, நீங்கள் ஒத்துக்கிட்டீங்க, அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்டாண்டை மாற்றுனீங்க அப்படிங்கிற ஒரு பொய் இருக்கு இல்லையா? ஒரு பள்ளிக்கு அதாவது கல்வித்துறை அமைச்சர் பொய் சொல்லலாமா? கல்விங்கிறது என்ன? நீ இப்போ ஒரு பொய் சொல்லாமை இந்த மாதிரியான விஷயங்களை சொல்லிக் கொடுக்கறது தான் ஒழுக்கம் தான் விஷயமே.
ஒழுக்கம்.
அந்த துறையினுடைய அமைச்சரே இப்படி பொய் சொல்கிறாருன்னா, முதல் பொய் அவர் பொண்ணு மராத்தி படிச்சுன்னு சொல்லி சொன்னார், அதுவே பொய்.
ம் போய்.
அவர் பொண்ணு பார்த்தீங்கன்னா ஃபாரினில் படிச்சிருக்கு, எல்லா கல்வியும் வந்து மும்பையில் படிச்சிருக்கு. மும்பையில் படித்த ஸ்கூலில் வந்து மராத்தியே கிடையாது, அது ஃப்ரெஞ்சு எடுத்து படிச்சிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபாரினில் போய் படிச்சிருக்கு, அதுவே பொய். இப்படி வந்து எல்லாமே பொய்யாகவே வந்து ஒரு கல்வித்துறை அமைச்சர் நடந்துகிட்டு இருக்காருன்னா இவங்களோட நம்மளால் மாரடிக்க முடியலன்னு சொல்ல முடியாது. டெய்லி பொய்யை சொல்கிறாங்க, பொய்க்கு நம்ம பதில் சொல்கிறது. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு தனியார் நிறுவனங்களாக இருக்கட்டும், அரசு ஃபேக்ட் செக் யூனிட், இவங்க எல்லாமே சொ சொல்கிறோம். நேரடியாக நடந்த க கடித பரிமாற்றங்கள், அரசுனுடைய நம்பர்ஸ் படி போட்ட போன கடி கடிதங்கள் எல்லாத்தையும் வெளியிட்டாச்சு.
ம்.
சொன்னதுக்கப்புறம் கூட இந்த மொதல் மொதல் ஸ்டா வரியில் வந்து ஸ்டான்சர் அப்படி சொல்லியிருக்கீங்களே, நான் வரவேற்கிறோம் அப்படின்னா என்ன, நான் நலம் அப்படின்னா நலமறிய ஆவல்னு போடுவாங்கல்ல, நீ நலமான்னு கேட்டேல்ல, அப்போ நீங்கள் வந்து நான் வந்து என் மேலே பிரியமாக தானே இருக்க அப்படின்னா கடன் கேட்கறது கூட அப்படிதான் போடுவாங்க. நலம் நலமறிய ஆவல், நான் கொடுத்த காசு வந்து நீங்கள் ரொம்ப நாளாக வச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு அடுத்த வரியில் எழுதுவாங்க. எடுத்தோடனே டே காசை குடுறா அவனே அப்படின்னு ஆரம்பிக்க முடியும். இது வந்து ஒரு நாகரிகமான ஒரு அரசுக்கான ஒரு இது, அதன் அடிப்படையில் தான் எழுதியிருக்காங்க. மரியாதையை வந்து எழுத யாரை பார்த்துட்டா கேட்குற அப்படின்னு சொல்லி அன்றைக்கே வந்து அடையப்பட்டன்னு எழுதியிருந்தாங்கன்னா நீங்கள் பேசாமல் வந்துட்டு பயன்படுத்துது. ஏன்னா நாடாளுமன்றத்தில் வந்து ஒரு அமைச்சர் பொய் சொல்கிறாரு, மீண்டும் மீண்டும் பொய் சொல்கிறாரு. இதுக்கு மேலே நம்ம என்னதான் செய்யறதுன்னு தெரியல. தமிழ்நாடு எம்பிக்கள் மானத்தை வாங்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒட்டுமொத்தமாக அவர்களுடைய ஒன்றிய அரசினுடைய அந்த மானம் வந்து அவிழ்ந்து தொங்குகிறதுன்னு தான் சொல்ல முடியும். அந்த அடிப்படையில் தான் பேசினாலும் மீண்டும் மீண்டும் அவர்களுக்கு முட்டு கொடுக்கவும் ஆட்கள் வராங்க. இப்போ
அப்படி முட்டு கொடுக்க வந்திருக்காங்க நிர்மலா சீதாராமன் அப்படின்னு தான் சொல்லணும். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, தமிழ் அப்படின்றதே வந்து காட்டு மிராண்டி மொழின்ட்டு பெரியாரே சொல்லியிருக்காரு. ஆனா அந்த பெரியாரை தான் நீங்க எல்லாருமே வந்து பயங்கரமா புகழ்ந்து பேசுறது, வாழ்த்துறதுன்னு இருக்கீங்க.
ம் ஆமாம், ஏற்றுக்குவோம். ம்
நாகரிகம் பத்தி நீங்க பேசுறீங்களே, அஹ் ஜெயலலிதா அவங்களுடைய புடவையை வந்து பிடிச்சு இழுத்தது நாகரிகமா அப்படின்ற கேள்விகள் வந்து முன் வச்சிருக்காங்க.
ம் இந்த அம்மா பக்கத்தில் இருந்துச்சாம்மா, ஜெயலலிதாவினுடைய புடவையை பிடித்து திமுகவினர் இழுத்தாங்கன்னு சொல்கிறது ஒரு நாடாளுமன்றத்தில் பதிவு பதிவு பண்ணுறது மிக மிக அற்பத்தனமான ஒரு செய்தி. அது அது அந்த உடனிருந்த திருநாவுக்கரசு அவர்களால் அதே சட்டசபையில் ஜெயலலிதா திட்டமிட்டு கலவரம் செய்வதற்காக வந்தார்னு சொல்லி முதல் நாள் என்ன நடந்தது, முதல் நாள் இரவு என்னெல்லாம் சொல்லி கொடுத்துட்டு கூட்டிகிட்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லி அதே திருநாவுக்கரசு கூட இருந்தார் பார்த்தீங்களா, அவர் வந்து சட்டமன்றத்திலே பதிவு பண்ணியிருக்காரு. அதே மாதிரி சட்டமன்றத்தில் நடந்த நிகழ்வுகளையும் வந்து பதிவு பண்ணதுலையுமே வந்து ஜெயலலிதா எதுவுமே கிடையாது. ஜெயலலிதாவாக பட்ஜெட் கூட்டத்தொடரில் வந்து கலவரத்தை விளைவித்து விட்டு கலைஞர் அவர்களை தாக்கிவிட்டு, இப்போ வீரபாண்டி ஆர்வம் ஆர்வம் அவர்களை தாக்கிவிட்டு எல்லாத்தையும் தாக்கினதுக்கு பிறகு ஜெயலலிதா வெளியில் போகும்போது வந்து வேணும்னே வந்து தலைவரி கோலமாக வந்து வெளில வந்து ஒரு ஃபோட்டோ, இப்போ பத்திரிகையாளர் எங்கே இருப்பாங்களோ அங்கே ஃபோட்டோக்காக போய் நின்னாங்க. இதுதான் உண்மை. ஏன்னா அப்போ கூட இருந்த திருநாவுக்கரசு அவர்களை அதுக்கு பின்னாடி மீண்டும் எம்எல்ஏ ஆகி வரும்பொழுது அவர் உண்மையை போட்டு உடைச்சிருக்காரு. இது வந்து ஒரு பிளான்டு ஒரு ட்ராமா, நான் வந்து இப்படிலாம் செய்ய போகிறேன், நான் கலைஞரை வந்து பட்ஜெட் உரையை படிக்க விட போவதில்லை, இதுக்கு நீங்கள் ஒத்துழைக்கணும்னு சொல்லி பிளான் பண்ணி தான் பண்ணாங்கங்கிறத வந்து திருநாவுக்கரசு சொல்லியிருக்காரு. தமிழ்நாடு சட்டமன்றத்தில் அது பதிவு பண்ணப்பட்டிருக்கு. அப்படி இருக்கும்போது இதில் வந்து என்னை ஜெயலலிதாவை சேலைப்படுத்தி இழுத்தாங்கன்னு சொல்லி ஒரு செய்தி, ஒரு தவறான ஒரு பொய்யான ஒரு செய்தியை போய் வந்து நாடாளுமன்றத்தில் பதிவு வைக்கிறதுக்கு என்ன நெஞ்சுரம் வேணும்? குறிப்பாக தமிழ்நாட்டு மக்கள நீட்டை பற்றி பேசுவது, நீட்டுக்கு வந்து நாங்கள் வந்து விலக்கு தரோம்னு சொல்லி ஏமாற்றி வச்சுருந்தது, வேறு ம மருத்துவம் தான் படிப்பீங்களா, உங்களுக்கு வேறு எதுவும் படிக்க மாட்டீங்களான்னு கேட்குறது, இவ்வளவும் வந்து பேசுகிறது யாருன்னா நிர்மலா சீதாராமன். அவர்கள் தமிழர்களை பற்றி பேசுவதற்கு எந்த தகுதியும் கிடையாது. தமிழ்நாட்டில் பிறந்திருக்காங்களேங்கிறத தவிர வேறு எந்த தகுதியும் கிடையாது. ஒரு நாள் தமிழ்நாட்டில் நின்று ஒரு கவுன்சிலராக கூட ஆக முடியாது. நான் சொல்கிறேன் இப்போ சேலஞ்சாக, உமா ஆனந்தன் ஒரு ஒரு இதே மாதிரி வந்து ஒரு பார்ப்பன பெண், ஆர்எஸ்எஸ் கொள்கைகளை தூக்கி பிடிக்கக்கூடிய ஒரு பெண் வந்து தமிழ்நாட்டில் மாம்பழத்தில் வந்து கவுன்சிலர் ஆகியிருக்காங்க. இந்த அம்மா நின்னா தமிழ்நாட்டில் எந்த வார்டில் கூட நீ வந்து இன்னும் சொல்ல போனால் பஞ்சாயத்து வார்டில் கூட பேரூராட்சி வார்டில் கூட நீ வந்து கவுன்சிலர் ஆக முடியாது. இதுதான் உண்மை. இந்த அம்மாக்கான செல்வாக்கா தான். அப்படி இருக்கும்போது நீ பக்கத்து மாநிலத்தில் போய் கர்நாடகா மாநிலத்தில் எம்பி ஆகிக்கிட்டு கர்நாடகா மாநில எம்பிக்களை கூட்டி கொண்டு போய் மேகதாது அணையை கட்ட வேண்டும்னு சொல்லி தமிழ்நாட்டுக்கு எதிராக நீ பேசுறீங்கன்னா நீ வந்து தமிழை பற்றியோ தமிழ்நாட்டை பற்றியோ பேசுவதற்கு எந்த அருகதையும் கிடையாது நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு. பெரியார் காட்டுமிராண்டி மொழின்னு சொன்னார். ஆமாம், பெரியார் அதாவது அம்பேத்கருடைய நூல் தொகுப்புன்னு பார்த்தீங்கன்னா அம்பேத்கருடைய எழுத்தும் பேச்சையும் தொகுத்தா பதினாலு வால்யூம் வருது. ஆயிரம் பக்கங்கள் கொண்ட வால்யூம் பதினாலு ஆயிரம் வால்யூம் இருக்குது. பெரியாருடைய எழுத்தும் பேச்சுமே தொகுத்து தொகுத்துட்டு இருக்காங்க, இன்னும் தொகுத்து முடிக்கல. இப்போவே வந்து ஐம்பது வால்யூம், ஒவ்வொரு ஆயிரம் ஆயிரம் பக்கங்கள் கொண்ட ஐம்பது வால்யூம் வந்து பெரியாருடைய எழுத்தும் பேச்சும். அதில் வந்து ஒரு கல்யாண வீட்டில் பேசுனது, சாதாரணமாக பேசிய சில நேரங்களில் வந்து அரசியல் பேசிய விஷயங்கள் இதெல்லாம் தவிர்த்து விட்டு மிக முக்கியமாக கூட்டங்களில் பேசினது, கடிதங்களாக எழுதியது, இதில் வந்து திருமண விழாக்களில் பேசினது, இந்த மாதிரியான விஷயங்களை தொகுத்து தொகுத்து பார்த்தீங்கன்னா ஐம்பது வால்யூம் தேருது இப்பயே. அம்பேத்கருடைய ஒட்டுமொத்த தொகுப்பும் பதினாலு வால்யூமாக இருக்கும்போது பெரியாருடைய இதுவரைக்கும் தொகுத்ததே இப்போ ஐம்பது வால்யூமாக இருக்குங்கிறது தான் அந்தளவுக்கு பெரியாருடைய காலம் வந்து ஒரு வாய்ப்பு கொடுத்தது. அம்பேத்கரை விட அதிக காலம் அவர் இயங்கக்கூடியது. அதே மாதிரி அம்பேத்கரை விட அதிக பயணம் பண்ணவர், அதிக கூட்டங்களில் பேசினவர். அப்படி இருக்கும்போது அவர் எப் பேசிய ஒரு சொல்லை வைத்து கொண்டு எடுத்துட்டு நீங்கள் பேசுகிறாங்க இல்லை, தமிழை காட்டுமிராண்டி மொழின்னு சொன்னார். ஆனால் திருக்குறள் மாநாடுகளை நடத்தியது யார்? திருக்குறள்னு ஒன்று இருக்குது. திருக்குறள் என்பது வந்து எந்த கடவுளையும் துதிக்காமல் எல்லோருக்கும் உலகத்துக்கான ஒரு பொது மறையாக இருக்குது. எந்த ஒரு ஒரு இனத்துக்காகவோ ஒரு மன்னனை பற்றியோ புகழ்ந்து பாடாமல், இவனை பற்றி அவனை பற்றியெல்லாம் பாடாமல் ஒரு எல்லோருக்குமான ஒரு ஒரு வாழ்க்கை முறையை சொல்லுது அப்படிங்கிறதுல வந்து அவர் வந்து அந்த ஸ்டாண்ட் எடுக்கிறார். எடுத்ததுக்கப்புறம் தான் தமிழ்நாடு முழுக்க வந்து திருக்குறள் மாநாடுகளை நடத்துகிறார். தமிழை பிடிப்பவர், தமிழை காட்டுமிராண்டி மொழின்னு சொன்னவர் எதுக்காக திருக்குறள் மாநாடு நடத்தணும்? அப்போ அவர் நடத்துறாருன்னா இருக்கிறதுலே இப்போ நம்ம மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கக்கூடியது இதாக தான் இருக்குது. அவருடைய பொறுத்தவரை அவர் ரொம்ப முற்போக்கானவர். அவர் கண்ணகிங்கிற ஒரு வடிவத்தை வந்து அவர் வந்து பெண்ணடிமைத்தனமாக பார்க்குறாரு. கணவன் என்ன செஞ்சாலும் வந்து ஏற்றுக்கிட்டு இருக்கிறது எந்த வகையில் சரியாக இருக்கும் அப்படிங்கிறனால அவர் அதை விடுறாரு. இது மாதிரி வந்து பல்வேறு இலக்கியங்கள், பக்தி இலக்கியங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லாமே கடவுளை பற்றி பாடுவதும் இப்படியே தான் இருக்கே தவிர இது நவீனமும் அறிவியலும் கிடையாது. இப்போ நவீனமும் அறிவியலும் இருக்கக்கூடிய எதையாவது நீங்கள் கொண்டு வந்தாலும் கூட என்னுடைய சொந்த செலவில் நான் பதிப்பிக்கிறேன்னு அன்னைக்கு பெரியாருடைய அறிவிப்பே ஏன் காட்டுமிராண்டி மொழின்னா தமிழ்நாட்டில் என்ன கண்டுபிடிச்சிருக்காங்க? தமிழ் நம்ம ரொம்ப தொன்மையானது தான், இருக்கிறதுலே ஓல்டஸ்ட் லாங்குவேஜ் தான், ஒரு கிளாசிக்கல் லாங்குவேஜ், உயர்தனி செம்மொழி தான், கிளாசிக்கல் லாங்குவேஜ் தான், மிக நீண்ட காலமாக பேசப்பட்ட ஒரு மொழி தான், எல்லாம் கரெக்டு தான். ஆனால் தமிழில் அன்றைக்கி வந்து என்ன இருந்தது, அவருடைய காலகட்டத்தில் என்ன இருந்தது? வடமொழியை கலந்து எழுதக்கூடிய ஒரு போக்கு இருந்தது. அதனால தான் அது காட்டுமிராண்டி மொழின்னு விமர்சனம் பண்ணார். அந்த விமர்சனத்துக்கு பிறகு வந்து என்ன பண்ணார், இரு இருக்கிறதுல நல்லது எதுவோ அதை தூக்கி பிடித்தார். இன்னும் சொல்ல போனால் தமிழ் எழுத்து சீர்திருத்தத்தை உருவாக்கியவர் பெரியார். இன்னைக்கு வரைக்கும் நம்ம எழுதிட்டு இருக்கக்கூடிய தமிழ் எழுத்துக்கள் பெரியாருடைய எழுத்துக்கள் தான். பெரியாருடைய எழுத்து சீர்திருத்தத்தின் அடிப்படையில் தான் இன்றைக்கி நம்ம எழுதிட்டு இருக்கோம். பெரியார் அப்படி தமிழை வெறுக்கக்கூடிய ஒரு நபராக இருந்தால் த தமிழை வந்து திருத்தி அமைத்து தமிழ் எழுத்துருக்களை மாற்றி நம்ம இன்றைக்கி வந்து ஒரு எழுத்து பெரியார் எழுத்துக்கள் சீர்திருத்தம்னு எழுதுறோம் இல்லையா, நம்ம எழுத்துக்களை சுலபமாக்கியது அவர். தமிழில் வந்து ஆங்கிலத்தில் அல்பபெட் எப்படி இருக்குதோ அதே அளவுக்கு தமிழையும் சுருக்கலாம். நம்ம வந்து பெருசாக நீங்கள் வந்து விரிவாக நீங்கள் சொல்லிக் கொடுத்து குழந்தைகளை பயமுறுத்தாதீங்க. நீங்கள் உயிரெழுத்தையும் மெய் எழுத்தையும் தனித்தனியாக சொல்லி அதுக்கப்புறம் உயிர்மெய் எழுத்து கலந்து அப்புறம் எல்லாம் சேர்த்து ஒரு இரநூத்தம்பது இரநூத்தி நாற்பத்தாறு நாற்பத்தேழு எழுத்துக்கள் இருக்குன்னு சொல்லி இப்படி வந்து பெரிய ஒரு அச்சுறுத்தல் பண்ணாதீங்க. மொத்தமே முப்பது எழுத்து தான் தமிழ் எழுத்து சொல்லிக் கொடுங்க பள்ளிக்கூடத்தில். அந்த அளவுக்கு யோசித்த ஒரு தமிழ். இன்னும் சொல்ல போனால் ஐயை கூட எடுத்துருங்க, ஆ போட்டு ஈ போடுங்க, ஐன்னு போடுங்க. அந்த மாதிரியான விஷயங்களை வந்து நிறையா விஷயங்களை வந்து தமிழில் வந்து கொண்டு வந்துட்டு நவீனப்படுத்தக்கூடிய வேலைகளில் பெரியார் ஈடுபட்டு தான் இருந்தார். அப்படியான ஒரு பெரியாரை பார்த்து இவங்க வந்து சொல்கிறாங்கன்னா, பெரியார் வந்து அதாவது என்ன வேணாலும் சொல்லலாம். இப்போ நீங்கள் வந்து பேசியிருக்கீங்க புல்புல் பறவையில் வந்து சவர்கர் வந்துட்டு போனான்னு சொல்ல நீங்கள் நம்புறீங்கல்ல, அது மாதிரி தான் பெரியார் எங்களை திருத்துவதற்காக சொன்ன விஷயம், அது தமிழர்களை திருத்துவதற்காக சொன்ன விஷயம். ஏன்னா இன்னும் காட்டு மிராண்டித்தனமாக இருக்கா அப்படின்னு பெற்ற பிள்ளையை பார்த்து தந்தை திட்டுவது இல்லையா, பெற்ற குழந்தைகளை பார்த்து தாயார் திட்டுவது இல்லையா, அது மாதிரியான ஒரு விஷயந்தான் அது. தமிழை பற்றி அவர் காட்டு மிராண்டின்னு சொல்லி சொன்னார், காட்டு மிராண்டி மொழின்னு சொன்னார்னா கோவப்பட வேண்டிய நாங்கள் தமிழர்கள், நாங்கள் பார்த்துக்கொள்கிறோம். உங்களுக்கு என்ன ஆச்சு? உங்களுடைய மொழி சமஸ்கிருதம், உங்களுடைய தேவை இந்தியை கொண்டு வரணும், இந்தியின் வழியாக சமஸ்கிருதத்தை கொண்டு வரணும், இதுதான் உங்களுடைய நோக்கம். நீங்கள் இந்த இடத்துல பெரியாரை பிடிச்சிட்டு வந்தீங்கன்னா பெரியார் தான் எங்கள் தலைவர். பெரியார் இன்னும் சொல்ல போனால் உங்களுக்கு வந்து இன்னமும் வந்து உங்களை எலும்பில் காய்ச்சல் வரக்கூடிய வைக்கக்கூடிய நபராக பெரியார் இருக்கிறாங்கன்னு தான் உண்மை. அதனால தான் நாடாளுமன்றத்துலேயும் வந்து நிர்மலா சீதாராமன் உருவத்தில் வந்து கதறிட்டு இருக்கீங்க. ஏன்னா என்னாம நீங்கள் சொன்னாலும் வந்து இங்கே பெரியாரை த தனித்து வர முடியாது, தவிர்த்து வர முடியாது. ஏனென்றால் அவர் கொள்கை தலைவர். பெரியார் போட்ட விதை தான், பெரியார் போட்ட விதைத்த விதை தான் இன்று வரைக்கும் இந்தி எதிர்ப்பாக, mumozhi kolgai எதிர்ப்பாக எல்லாம் இருப்பதற்கான காரணமே முப்பத்தி எட்டில் பெரியார் ஆரம்பித்து வைத்த போராட்டம் தான். இந்தியாங்கிற நாடு அமைந்ததுக்கு பிறகு இந்தியை எதிர்ப்பதற்கான ஒரு போராட்டத்தை பெரியார் ஆரம்பித்து வைத்ததுக்கு பிறகு தான். அப்படி இருக்கும்போது இதை பற்றிலாம் அவங்க பேசுகிறாங்க. குறிப்பாக ஜெயலலிதா விவகாரத்திலே வந்து ரொம்ப மிக மோசமாக நடந்துக்கிறாங்க. அறிவை பற்றி பேசுவதற்கு நிர்மலா சீதாராமனுக்கு தகுதியே இல்லைன்னு வந்து அவருடைய கணவர் சொல்லியிருக்காரு. இப்போ அவரை விட தகுதி வாய்ந்தவர் உலகத்திலே யாரும் கிடையாது. ஏன்னா அது அந்த அந்த அவர் படைத்த ஜவஹர்லால் யூனிவர்சிட்டியினுடைய மானத்தை வாங்கிட்டாங்க அப்படிங்கிற அளவுக்கு வந்து அவர் வந்து பேசியிருந்தார் அவர். ஸோ அவர்கிட்ட வந்து அவருடைய தன்னுடைய தகுதி திறமையில நிரூபிக்கட்டுமே தவிர தமிழர்கள் நாகரிகமானவர்களா நாகரிகமற்றவர்களாங்கிறத வந்து நம்ம பார்த்துக்கலாம்.
சார், தொகுதி மறுசீரமைப்பு குறித்து தென் மாநில அனைத்து கட்சி தலைவர்களுக்குமே வந்து அழைப்பு விடுத்திருக்காரு முதலமைச்சர் அவர்கள். மார்ச் இருபத்தி ரெண்டாம் தேதி அந்த கூட்டமும் நடக்க இருக்கு. கர்நாடகா முதலமைச்சர், துணை முதலமைச்சரும் சரி, ஆந்திரால ஒய்எஸ்ஆர் கட்சியை சேர்ந்த ஜெகன்மோகன் ரெட்டி அப்படின்ட்டு பல பேருக்கு அழைப்பு வந்து விடுக்கப்பட்டிருக்கு. அவங்களுமே வந்து கண்டிப்பா வரும் அப்படின்ட்டு சேர்ந்திருக்காங்க. இப்போ பல கட்சி தலைவர்கள் ஒன்று சேர்றாங்க தென் மாநிலத்தை சேர்ந்தவர்கள் போது எந்த அளவுக்கு மிகப்பெரிய இம்பாக்ட் வந்து எதிர்பார்க்கலாம் சார்?
இல்லை, இது ரொம்ப ஒரு விசில் ப்ளோயிங் விஷயத்தை வந்து அதாவது முன்கூட்டியே சொல்கிறாருங்க. நடக்கக்கூடிய எதிர்காலத்தில் வரக்கூடிய நாட்களில் மிக மோசமான ஒரு விஷயம் நடக்க போகுது, அதை முன்கூட்டியே தடுப்பதற்கான ஒரு இதை தான் வந்து சிஎம் பண்ணியிருக்காங்க. குறிப்பாக இவர் வந்து தன்னுடைய பிரதிநிதிகளை அனுப்பி யா எந்தெந்த மாநிலமெல்லாம் பாதிப்புக்கு உள்ளாகிறதோ அந்தந்த மாநிலத்தினுடைய பிரதிநிதிகளை அழைத்து ஒரு கூட்டமைப்பை உருவாக்கி அதன் மூலமாக ஒன்றிய அரசுக்கு அழுத்தம் கொடுத்து அவரவர் எத்தனை பர்சன்டேஜ் இருக்குது, குறைந்தபட்சம் நம்ம கேட்குறது என்ன, ஏழு புள்ளி பதினெட்டு தமிழ்நாட்டினுடைய விழுக்காடு, அந்த விழுக்காடுக்கு எங்களுக்கு வந்து நம்பர் வேணும், அவ்வளோதான். நாளைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா நாங்கள் வந்து நாடாளுமன்றத்தை கட்டுப்படுத்தக்கூடிய அதிகாரம் உங்கள் கையில் இருந்திருந்தால், வடவர்கள் கையில் இருந்திருந்தால் அது வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறதுங்கிற சூழலை மீண்டும் உருவாக்குறதுக்கு வருவீங்க. நாங்கள் இவ்வளோ தூரம் தமிழ்நாட்டை தென் நம்ம மாநிலங்களை முன்னேற்றி கொண்டு வந்தோம்னா நீங்கள் வந்து ரொம்ப சாதாரணமாக வந்து உங்களுடைய சட்டங்களாலும் திட்டங்களாலும் ரொம்ப இதாக முடிச்சுட்டு போயிடுவீங்க. அப்போ எங்களுடைய அதிகாரம் எங்களுக்கு தேவை அப்படின்னா எங்களுடைய விழுக்காடு எங்களுக்கு தேவை. இந்திய நாடாளுமன்றத்தில் ஏழு புள்ளி பதினெட்டு தமிழ்நாடுடைய அளவுனா அது எங்களுக்கு தேவை. இப்போ ஆந்திராவினுடைய எண்ணிக்கை எவ்வளோ இருக்கோ அந்த அளவுக்கு ஆந்திராவுக்கும் தேவை. இதை வந்து உறுதிப்படுத்துவதற்கான ஒரு இதை தான் நம்ம உருவாக்கணும். அப்போ வந்து இந்த மாநிலம் மட்டும் கிடையாது, தென் மாநிலங்கள் மட்டும் கிடையாது, பாதிப்படையக்கூடிய மேற்கு வங்கம், பஞ்சாப், இமாச்சல பிரதேஷ், நான் எல்லா ஒடிசா எல்லா ஊர்லேயும் வந்து ஆட்களை வந்து நம்ம திரட்டுறோம். நம்ம வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு இரண்டாம் சுதந்திர போருக்கான ஒரு தயாரிப்பு மாதிரி தான் அது தெரியுது. ஏன்னா அப்படி அவ்வளோ பெரிய ஒரு விஷயத்தை தான் அவங்க கொண்டு வராங்க. ரொம்ப சுலபமாக ஒரு இந்தியாவை எப்படி வெள்ளைக்காரர்கள் ஒரு காலனி நாடாக வச்சுருந்தாங்களோ அதே மாதிரி ஒரு ஆரியர்களுடைய வடவர்களுடைய ஒரு காலனியாக இந்தியாவை மாற்றுவதற்கான ஏற்பாடு தான் இந்த லிமிட்டேஷன் டீலிமிட்டேஷனுங்கிற ஒரு திட்டம். அதை வந்து எதிர்த்து நம்ம செய்ய வேண்டியது ஒரு இரண்டாம் சுதந்திர போர் மாதிரியான ஒரு விஷயங்கிறது தான் முதலமைச்சருடைய இந்த ஒரு வேலையில் ஈடுபட்டிருக்காங்க. கண்டிப்பாக வெற்றி பெறுவாங்க.
சார், இந்த நிகழ்ச்சியில பல மாதங்களாவே நீங்க பேசிட்டு தான் வரீங்க. இந்த ஸ்டார்லிங்க் நிறுவனம் வந்துருச்சு அப்படின்னா இங்க எல்லாமே க்ளோஸ் ஆயிடும், அதுல தான் இப்போ இணையிற மாதிரி இருக்கும்ட்டு அதை வந்து சக்சஸ்ஃபுல்லாக ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லுவோம். நேற்று வந்து ஏர்டெல் வந்து இணையிறோம்னு சொல்லியிருந்தாங்க, இன்னைக்கு வந்து ஜியோ ஜியோ வந்து இணையிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ இந்த அமெரிக்கா கம்பெனியா தான் வந்து இது பார்க்கப்படுது இல்லையா? ஸோ அதுக்கு வந்து நம்ம எல்லாருமே வளைந்து கொடுத்தோம் அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய நிறுவனங்கள் பாதிப்படையும் இல்லையா?
தினமும் இரண்டு முதல் நான்கு சேட்டலைட்டை வந்து எலான் மஸ்கனுடைய அந்த ஸ்டார்லிங்க் நிறுவனம் விண்ணுக்கு ஏவிட்டு இருக்காங்க. தினமும் ஒரு நாளைக்கு ரெண்டு டு மூணு, ரெண்டு டு நாலு அந்த மாதிரி கணக்கில் வந்து ஏவிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் வந்து ஆயிரத்தி எட்நூறு சேட்டலைட்டை உலகம் முழுக்க, உலகத்துக்கு வெளியில் வந்து ஒரு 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 நெட்டு மாதிரி நிறுவி வச்சுருக்காங்க. இப்போ என்னென்னா அதன் மூலமாக நேரடியாக இங்கே வந்து இணையத்தை தொடர்பு கொடுக்குறது, அடுத்து செல்லுலார் தொடர்பு கொடுக்குறது. இப்போ உக்ரைன் போன்ற நாடுகள் எல்லாம் பல்வேறு நாடுகள்லையும் வந்து பார்த்திங்கன்னா செல்லுலார் தொடர்பு கொடுக்குறாங்க. எதுக்கும் வந்து எப்படி சேட்டலைட் ஃபோன் மாதிரி வந்து நேரடியாக ஃபோனில் பேசிக்கிறது, அந்த சர்வீஸ் கொடுக்குறது. இப்போ என்னென்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய இரண்டு பெரு நிறுவனங்கள் மோடி போயிட்டு வந்ததுக்கப்புறம் வந்து அவங்க வந்து எம்ஓயு சைன் பண்ணிட்டாங்க. அப்போ ஸ்டார்லிங்க் நிறுவனத்தினுடைய இணையத்தை பயன்படுத்துவது. இப்போ வந்து குறிப்பிட்ட பகுதியில் வந்து நீங்கள் சிக்னல் இல்லாத ஒரு ஏரியா இருக்குன்னா அப்போ வந்து அதுக்கு தனி சர்வீஸ் கொடுத்து நம்ம அதுக்கு நம்ம வந்து பயன்படுத்தலாம். நமக்கு நம்மளை பொறுத்த வரைக்கும் அது தொழில்நுட்பம் நல்லா தான் இருக்கும். ஆனால் அது வந்து இந்தியாவை சேர்ந்த ஒரு நிறுவனம் வந்து அதை அனுபவிக்கணும். அது ஒரு கால் அது குஜராத்தை சேர்ந்த நிறுவனமாக கூட வந்துட்டு போகட்டும், ஆனால் அது இந்தியாவை சேர்ந்த ஒரு நிறுவனமாக இருக்கணும். ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, குஜராத்திலேருந்து இருக்கக்கூடியதோ பாரதி ஏர்டெல் இருக்கக்கூடிய நிறுவனம் இருக்கக்கூடிய இதெல்லாம் வந்து உரிமைகளை வாங்கி அவர்கள் வந்து நேரடியாக கொடுக்க போகிறாங்க. இப்போ இவங்க ரெண்டு பேரும் என்னென்னா அவர்களுக்கு அடிமையாக வந்து மாற போகிறாங்க. அவர்களுடைய பேச்சு கேட்டு தான் அவங்க மாற போகிறாங்க. எதிர்காலத்தில் கம்பெனியாக அவங்க எழுதி கொடுக்கக்கூடிய ஒரு சூழல் வரதான் போகுது. ஏன்னா மோடி வந்து இந்தியாவை விற்காமல் போக மாட்டேங்கிற ஒரு எண்ணத்தில் தான் அவர் செயல்பட்டு இருக்கார். அவரை பொறுத்த வரைக்கும் அவருக்கு தேவை ஒரு மரியாதை, அவ்வளோதான். இதை வந்து அவர் வந்து ஒரு ஒரு நாடுகளில் போய் இப்போ பல்வேறு நாடுகளுக்கு போகிறாருன்னா அவருக்கு வந்து மரியாதை கொடுக்குறாருன்னா அது போதும்னு நினைக்கிறாரு. அமெரிக்கா போயிட்டு வந்தார், நேபாளில் வந்து கைவிலங்கு இல்லாமல் அனுப்புகிறாங்க நேபாள்காரனை நேபாள்காரனை கைவிலங்கு இல்லாமல் அனுப்புகிறான். மாலத்தீவு மாலத்தீவுக்காரனை கைவிலங்கு இல்லாமல் அனுப்புகிறான்.
அமெரிக்காவிலிருந்து சட்டவிரோதமாக குடியேறிய மாலத்தீவுக்காரனையும் நேபாள்காரனையும் கைவிலங்கு இல்லாமல் அனுப்புகிறான். ஆனால் இந்தியாக்காரனை வந்து அங்கேருந்து பதினேழு மணி நேரம் சிங்கிள் டாய்லெட்டோட இரநூறு பேர் முந்நூறு பேர் ஒரு ஃப்ளைட்டில் ஏற்றி அனுப்புகிறான். நீ வந்து கைவிலங்கிட்டு அதுவும் காலில் க செயின் போட்டு அனுப்பி இறக்கி நிப்பாட்டுறான். இதை தடுக்க முடியல.
அது இது யூஸ்வல் அப்படின்னு தானே பேசுனாங்க வெளியுறவுத்துறை அமைச்சர்.
அவன் அப்போ நேபாளில் மட்டும் ஏங்க யூஸ்ஃபுல்லாக இல்லை, மாலத்தீவில் ஏங்க யூஸ்ஃபுல்லாக இல்லை?
ம்
மாலத்தீவுக்கு கொண்டு வர்றதுக்கு இலங்கையில் அனுப்பி இறக்கி கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கெல்லாம் வந்து எந்த விதமான இதுவும் கிடையாது. ஹாயாக பேக்கோடு வந்து இறங்கி போகிறாங்க அவங்க. நேபாள்காரன் தனியாக ஸ்ட்ரைட்டாக ஃப்ளைட்டில் அவனே அவன் ஃப்ளைட் அனுப்பி கூட்டிகிட்டு போகிறான். இப்போ இது எப்படி யூஸ்ஃபுல்னு சொல்ல முடியும்? அப்போ நீ இங்கே அனுப்புறதில் ஆட்களுடைய தகுதியும் இதுக்கு என்ன? இதை பற்றி நீ எது என்ன தான் பேசுனீங்க அப்போ நீங்கள்? அதாவது அமெரிக்காவுக்கு ஒத்துழைப்பாக இருக்கக்கூடிய ஜெலன்ஸ்கியவே வந்து அவ்வளோ தூரம் ட்ரீட் பண்ணும்போது மோடியை என்ன பண்ணியிருப்பாங்க நமக்கு புரியுது.
சார், அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு ஒரு பாலியல் வன்கொடுமை நேர்ந்ததுன்னு ஒன்று தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு காவல்துறை எந்த அளவுக்கு சிறப்பாக செயல்பட்டுச்சு அப்படின்றத பார்த்தோம். நீதிமன்றங்களே அதை பாராட்டவும் செஞ்சாங்க. ஆனால் இதை வச்சு எதிர்கட்சிகள் என்ன மாதிரியான விளையாட்டும் விளையாடினாங்கன்றதையும் நம்ம பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் இதுக்காக அமைக்கப்பட்ட குழு வந்து இப்போ அதுக்கான ரிசல்ட் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதை பற்றி நம்ம நிகழ்ச்சி
விசாரணை அறிக்கையை வந்து தாக்கல் பண்ணியிருக்காங்க. எஸ்ஐடி ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம்னு சொல்லி உயர் நீதிமன்றத்தில் அமைக்கப்பட்டது. தமிழ்நாடு காவல்துறை அமைத்துக் கொள்ளவில்லை. உய சென்னை காவல்துறையினுடைய லிமிட்டில் வருது. சென்னை காவல்துறை விசாரணை பண்ணி சென்னை கமிஷனர் பேட்டி கொடுத்தாரு. பேட்டி கொடுத்து குற்றவாளியை கைது பண்ணுவாங்க. எல்லாமே பண்ணதுக்கப்புறம் குற்றவாளி ஒருவர் தான் சொன்னார். ஆனால் உயர்நீதிமன்றம் தானாக வந்து இந்த இதை எடுத்துக்கிட்டு உடனடியாக வந்து ஒரு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமை அமைத்து அறிக்கை தாக்கல் பண்ண சொன்னாங்க. அவர்களும் விசாரணைக்கு அந்த சம்மந்தப்பட்ட குற்றவாளியை விசாரணைக்கு எடுத்து விசாரித்து விசாரித்ததுக்கு பிறகு இன்றைக்கி வந்து சொல்லியிருக்காங்க. அப்போ வந்து என்ன ஒரு தகவல் வெளியாச்சுன்னா, அவர் வந்து யார்கிட்டையோ அவர் ஃபோனில் பேசினதாக அந்த எஃப்ஐஆரில் இருந்ததை வந்து ஊடகங்கள் வெளியிட்டு வெளியில் சொல்லுச்சு. அது வந்து ஒரு லிமிட் இருக்குது, எதை பற்றி எதை சொல்லணும் அப்படிங்கிறது. ஒரு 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 தனிநபருடைய வாழ்க்கையை வைத்து நம்ம விளையாடுறோம். செய்தி சொல்லக்கூடிய ஆர்வத்திலேயோ அல்லது அரசுக்கு எதிரான செய்தியாக இருக்குது, ரொம்ப நல்லா ருசியாக இருக்குமே உங்களுக்காக ஒரு பெண்ணுடைய வாழ்க்கையை வைத்து விளையாடுறதுங்கிறது இருக்கு இல்லையா, அது மிக மிக மோசமான விஷயம். நாளைக்கு உனக்கே அது நடக்குங்கிற மாதிரி தான் சொல்ல முடியும். அப்படி இருக்கும்போது அந்த எஃப்ஐஆரை டவுன்லோட் பண்ணி அதில் எஃப்ஐஆர் வந்து வந்து ஒரு சாருக்கு பேசுவதாக அவர் சொன்னார், சொல்லி மிரட்டினார்னு சொல்லி சொல்கிறத வந்து யார் அந்த சார்னு போட்டு யாரையோ ஒருத்தரை வந்து அவர் வந்து ஒரு திமுகவை சேர்ந்த ஒரு மாதிரி, அவர் திமுக உறுப்பினர்லாம் கிடையாது, அவர் ஃபோட்டோ எடுத்து வச்சுருக்கான், அவ்வளோதான். யார் வேணாலும் எங்கே வேணாலும் ஃபோட்டோ எடுத்துக்கலாம் இல்லையா, எடுத்து வச்சுருக்கான். அவன் வந்து ஒரு ஒரு ஆர்ட்டை பேசினார், அது திமுக காரர் தான் அப்படின்னு சொல்லி யார் அந்த சார்னு எடப்பாடி பழனிசாமி வந்து பெப்பரை பேன்னு பேட்ஜெலாம் கொடுத்துட்டு வந்தார். இன்றைக்கி வந்து அறிக்கை வந்திருக்கு. அவன் வந்து உள்ளே வரும்போதே ஃப்ளைட்டு ஃபோனை வந்து ஃப்ளைட் மோடில் போட்டுட்டு தான் உள்ளே வந்திருக்கான். உள்ளே வந்துட்டு அந்த பெண்கள் அந்த பெண் வந்து உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறதையே பார்த்துட்டு அவங்க தனிமையில் இருக்கக்கூடிய இதை வந்து வீடியோ எடுத்துட்டு அந்த வீடியோவை காட்டி உங்களுடைய படிப்பை பாழாக்கிடுவேன், நீங்கள் வந்து வீட்டுக்கு தகவல் தெரிவிச்சுன்னு சொல்லி அந்த பெண்ணிடம் வந்து அந்த பையனை அடித்து விரட்டி விட்டு பெண்ணிடம் தவறாக நடந்து கொண்டான். இது எல்லாம் நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் அவன் வெளியில் போனதுக்கப்புறம் தான் வந்து ஃப்ளைட் மோடே வந்து ஆன் பண்ணியிருக்கான். அப்போ அது வரைக்கும் வந்து யாரிடமும் வந்து பேசுவதற்கான வாய்ப்பு கிடையாது. ஆனால் வந்து வெறும் ஃபோனை வச்சுக்கிட்டே வந்து பேசின மாதிரி வந்து அவன் நடிச்சிருக்காங்கிறது தான் வந்து இந்த ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் உயர் நீதிமன்றம் அமைத்த இந்த விசாரணை குழுவினுடைய அறிக்கை. இப்போ வந்து யார் அந்த சார்னு கேட்டார்ல எடப்பாடி பழனிசாமி, எதையாவது பேசணுமா இல்லையா? யார் அந்த சார்னு சட்டசபைக்கு பேர் பேச்சு குச்சி குத்திட்டு வந்தார்ல, அப்படி ஒரு சாரே இல்லைன்னு சொல்கிறாங்கல்ல, அப்போ நீ இந்த இதுக்கான பதில் அவருக்கு என்ன? மக்கள் மத்தியில் வந்து ஒரு பதட்டத்தை உருவாக்குறது, இந்த மாதிரியான விஷயங்களை வந்து ஒரு அரசியல் லாபத்துக்காக வந்து தனியான ஒரு வழக்கு, இது வந்து ஒரு குற்ற வழக்கு. உடனடியாக அந்த பெண்ணுக்கு நிவாரணத் தொகை முதல் கொண்டு எல்லாமே அறிவிச்சிட்டாங்க. பெண்ணுடைய பேர் வெளியில் தெரியாத அளவுக்கு எல்லாமே பண்ணணும். அது எல்லா எல்லா வகையிலையும் வந்து குற்றவாளி உடனே கைது பண்ணுறாங்க, விரைவாக விசாரிக்கிறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க இல்லையா? இதை வந்து பொறுத்திருந்து பார்க்கணும். இது ஒரு தனிநபர் ஒருவருடைய குற்ற சம்பவம். ஒரு தனிநபர் அவனுடைய மூளையில் இருக்கக்கூடிய சபல புத்தியினால் அதை செய்த ஒரு குற்ற சம்பவத்தை சமூக பிரச்சனையாக மாற்றணும், அதன் மூலமாக அரசியல் லாபங்களை ஈட்டணும்னு நினைக்கிறது வந்து மிக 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 கேவலமான ஒரு விஷயம். அந்த கேவலத்தை தான் எடப்பாடி பழனிசாமி பண்ணிட்டு இருக்காரு. இன்னைக்கு தமிழுக்கு பிரச்சனை, தமிழர்களுக்கு பிரச்சனைன்னு சொல்லி வரும்போது இவ்வளோ நடக்குது, எதுவுமே பேசாமல் வந்து அவர் பாட்டுக்கு உட்காந்து சோத்தால் அடித்த பிண்டம் பையன் அது மாதிரி வந்து உட்காந்துருக்காரு. ஏதாவது ஒரு அறிக்கையாவது விடுறாரா? ஒரு பேச்சாவது பேசுகிறாரா? ஒரு பே ஒரு நாம்கே பேருக்காவது நீ சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அண்ணாமலைகிட்ட சொல்லிட்டு கூட நீ வந்து ஒரு கண்டனம் தெரிவிச்சு ஒரு அறிக்கை விடலாமா இல்லையா? நீ அதாவது குறைந்தபட்சம் தமிழ்நாட்டினுடைய எதிர்கட்சி திமுகவினுடைய பேரலை முழுக்க வச்சுருக்கீங்க, முன்னாவை அண்ணாவை பேரை கூட வச்சுருக்கீங்க, வச்சுக்கிட்டு வந்து தமிழ் மொழிக்காக நீங்கள் பேசாமல் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கேட்டால் ஜெயக்குமார் சொல்கிறார், நீங்கள் பதினேழு வருஷம் இருந்தீங்க, கல்வியை ஏன் மாநில பட்டியலில் கொண்டு வரலன்னு சொல்லி. பதினேழு வருஷம் பிரச்சனையே இல்லை, கல்வியை மாநில பட்டியலில் கொண்டு வர வேண்டிய சூழல் எப்போ வந்து தெரியுமா? நீட்டுங்கிற ஒரு விஷயம் வரும்போது அன்னைக்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா திமுக சொன்னோன்னே தமிழ்நாட்டுக்கு விலக்கு கொடுத்துட்டாங்க. இருந்தாலும் நம்ம வழ நீதிமன்றம் உச்ச நீதிமன்றத்துக்கு வழக்கு போ போனோம், எதிர்காலத்தில் இந்த பிரச்சனை வரும்னு சொல்லி. அதை திமுக நம்ம ஃபாலோ பண்ணி ஜெயலலிதா வந்து அந்த ஜெயலலிதா உயிரோடு இருக்கும் வரைக்கும் நீட்டு வராதுக்கான காரணமும் அதுதான். இவர்களுக்கு போய் இது கையெழுத்து போட்டு எல்லாம் காட்டி கொடுத்துட்டு வந்தாங்க எடப்பாடி கும்பல் தான். இப்போ இவங்க வந்து தமிழ் சரி அதையும் பண்ணீங்க, காட்டியும் கொடுத்தீங்க, தமிழ்நாட்டு மா மாணவருடைய வாழ்க்கையை வீணடிச்சிங்கல்ல, இப்போயாவது பேசலாம்லன்னு பார்த்தா நிர்மலா சீதாராமன் சொல்கிறாங்க தமிழ்நாட்டில் மூணாம் வகுப்பு குழந்தைக்கு வந்து படிக்க தெரியலன்னு சொல்லி. இதை நீ உத்தரப்பிரதேசத்தை பற்றி பேசுவியா? பெண்கள் பாதுகாப்பில் உத்தரப்பிரதேசத்தினுடைய நிலைமையை பற்றி பேசுவியா? அதுதாங்க, அது அது ஒரு போலியான அறிக்கை. அது சமீக்ஷா ரவி வந்து ஆர் என் ரவியோட பொண்ணு, அந்த அறிக்கையே போலியான அறிக்கை, தவறான டீட்டெயில் இருக்குது. அது தனியார் அறிக்கை. தனியார் அறிக்கையை நாடாளுமன்றத்தில் வைத்து விசாரிக்கக்கூடாது, பேசக்கூடாது. தனியார் புள்ளி விவரங்களை வைத்துக்கொண்டு நாடாளுமன்றத்தில் விவாதிக்கவே கூடாது. ஆனால் ஒரு ஒரு நிதியமைச்சர் தனியார் ஒரு ஒரு அமைப்பு கொடுத்த புள்ளி விவரத்தை வைத்து கொண்டு பேசுறதுங்கிறது இருக்கு இல்லையா? உண்மையாலுமே வந்து நாடாளுமன்றமா இல்லை வேற எதுமானு தெரியல. இவ்வளவு மோசமாக எல்லாம் நடந்துட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா மணிப்பூரில் பிரச்சனை எல்லாம் நடந்துட்டு இருக்கு.
ம்
மோடி போய் வந்து இது ஒரு மினி இந்தியா அப்படின்னு சொல்லி மொரிஷியஸில் உட்காந்துட்டு இருக்காரு.
ம் அவருக்கு ஒரு உயரிய விருது வேற தராங்க சார்.
ஏங்க, மொரிஷியஸுங்கிறது வந்து நான் போய் போன ஊர் தாங்க. அது என்னங்க ஒரு மதுரை மாதிரி ஒரு ஊருங்க, அது அவ்வளோதாங்க. அது அதில் போய் என்னங்க உயரிய இந்தியா, பாதி பேர் குஜராத்துக்காரங்க அங்கே இருக்கேன். அது ஒரு இங்கேருந்து இந்த ஆட்டை போடுற காசை பூரா கொண்டு போய் சேர்க்குறாங்க அங்கே.
ம் ம்
அவங்களுக்கு வேலை தாங்க. இவர் எதுக்கு அங்கே போயிருக்காருன்னு தெரில. நாடாளுமன்றத்தில் தமிழர்களை அவமானப்படுத்தி கொண்டு இருக்கும்போது, தமிழ் மக்களை அவமானப்படுத்தி கொண்டு இருக்கும்போது, அதுவும் குறிப்பாக தமிழ்நாட்டை பிறந்த நிர்மலா சீதாராமன் போன்ற ஆட்களை வைத்துக்கொண்டே செய்யும் பொழுதெல்லாம் எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணுறாங்கிற கேள்வி தான் நமக்கு இருக்குது. இவர்களை மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நாளைக்கு நீ மக்கள் மன்றத்தில் போய் நிற்பாங்கள ஓட்டு கேட்டு பதில் சொல்லுவாங்க.
ஃபைன் சார், திரும்ப நாளைக்கு இதே நிகழ்ச்சியில் சந்திப்போம். மீண்டும் நாளை இரவு ஒன்பது முப்பது மணிக்கு அரசியல் பேட்டை நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி.
நன்றி.